தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டு லட்சம் ரூபாய் கேட்டு பைனான்சியரை கடத்திய ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் இதில் தொடர்புடைய ஆறு பேரை வலைவீசி தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் சங்கரன் கோவிலை அடுத்த காரி சாத்தான் பகுதியைச் சேர்ந்தவர் முத்துக்குமாரவேல். இவர் அப்பகுதியில் விவசாயம் மற்றும் பைனான்ஸ் தொழில் நடத்தி வருகிறார். கோவில்பட்டி சென்ற அவரை நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் கடத்திச் சென்றது. முத்துக்குமாரசாமி சரமாரியாக தாக்கிய மர்ம நபர்கள் எட்டு லட்சம் ரூபாய் கொடுக்கும்படி மிரட்டியுள்ளனர். இது தொடர்பாக முத்துக்குமாரசாமியின் தந்தை போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் தீவிரமாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் நெல்லை வண்ணாரப்பேட்டையில் கடத்தி வைக்கப்பட்டிருந்த முத்துக்குமாரசாமி பத்திரமாக மீட்டனர். அங்கு மறைத்திருந்த ஐந்து பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
ஹோட்டல் பக்கத்தில் அப்படியே வாக்கிங் போய்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு அழகு நயினார்னு ஒரு பையன் மட்டும் கூப்பிட்டு போனாப்புல. ஒரு ஆறு பேர் வந்து இந்தியா காரில் வந்து கத்தியை காட்டி உள்ள தூக்கி போட்டாங்க. அங்கேருந்து சிஎன் கிராமம் கிராமத்துக்கு கொண்டு போய் அங்கே ஒரு பதினோரு பேர் இருந்தாங்க. பதினோரு பேர் வந்து நைட்டு ஃபுல்லாக கட்டி போட்டு அடிச்சுட்டு இது மாதிரி எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி எட்டு லட்ச ரூபா கொடுத்தா தான் உங்கள் பையனை விடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி பணம் கேட்டாங்க. மிரட்டி பணம் கேட்டோன்னா அடுத்த நாள் காலையில் எங்கள் அப்பா வந்து போலீஸோடு வந்து எட்டு லட்ச ரூபா கொண்டு வந்திருந்தாப்புல. அதுக்கப்புறம் போலீஸு ரெண்டு பேர் வந்து அந்த பணத்தை வாங்க வந்தவங்க போலீஸில் மாட்டினோடனே என்னை அங்கேயே விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க.
இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தலைமறைவாக உள்ள மேலும் ஆறு பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர்.